Hi everyone. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயந்தான். என்ன அப்படின்னா, நான் ஒரு மைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். சீக்கிரமாகவே கண்டென்ட் கொள்ள போயிடலாம், ஏன்னா அந்தளவுக்கு ஒரு முக்கியமான வீடியோ தான் இது. என்னென்னா, டிஜிடெக்கில் வர்ற ஒரு mic, wireless microphone mic. So இது வந்து இந்த மைக் வந்து பார்த்திங்கன்னா 4150 ரூபா என்கிட்டேருந்து வாங்கினாங்க. ஸோ இந்த மைக்கு கூட என்னெல்லாம் வந்துச்சு அப்படின்னா, உள்ளே திறந்து பார்த்தா இந்த பவுச் இருந்தது. இந்த பவுச்சில் வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். சம்மந்தமே இல்லாத ஒயர். இப்போ என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு கேட்டால், நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்க மைக் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால், இதில் நாய்ஸ் ரிடக்ஷன் இல்லை வந்து ஏதாவது நாய்ஸ் கேன்சலேஷன் எல்லாமே எல்லாம் ஒன்று தான். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்டு மஃப்னு சொல்லுவாங்களே, அதான் இந்த மாதிரி புசு புசுன்னு இருக்குல்ல, இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். இதில் பக்காவாக இருக்கா நாய்ஸு? நீங்கள் எப்படி இருக்குன்னு கிளாரிட்டின்னு சொல்லுங்கள். இந்த மைக்கை பற்றி அப்புறம் பேசுகிறேன், நான் பேசிகிட்டு இருக்க மைக்கை பற்றி. இப்போ இந்த மைக்கை பற்றி சொல்லிடுறேன். ஏன்னா என்ன மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து வாங்க முடியாத ஒரு மைக் இது, சரிங்களா? 4150 ரூபா எவ்வளோ அதிகம் அப்படிங்கிறது சாதாரண எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? அதனால தான் இது ஒரு ஆதங்கத்தெல்லாம் இந்த வீடியோ போட்டேன். யார் மனசு புண்படுத்துறது கிடையாது. இங்கே பாருங்கள், என்னென்னமோ வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு USB cable and also வந்து ஒரு C type, சரிங்களா? திரும்ப ஒரு C type, ஒரு ஆமாம் ரெண்டு C type வர்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு USB, ஒரு C type, சரிங்களா? ரெண்டு. திரும்ப அதை ரெண்டு ஒயர் கொடுத்துருக்காங்க. இது கேமராக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஒயர் கொடுத்துருக்காங்க. இது இதோட அவுட்புட் இன்புட் இது. அதுக்கப்புறம் ஒரு C type கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்புறம் விண்டு மஃப் ஒன்று இருக்குது, அது ஒரு ரெண்டு விண்டு மஃப் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் இந்த மூணு பீஸ் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்மீட்டர் போட்டிருக்கு, ரிசீவர் போட்டிருக்கு, ஒன்று டிரான்ஸ்மீட்டர், இது ரிசீவர், சரிங்க, ரெண்டு டிரான்ஸ்மீட்டர், ஓகேங்களா? ரெண்டு பேர் பேசிக்கலாமாம்மா. ரிசீவர் நான் இதில் தான் பேசணும். ஸோ நான் இப்போ ஆன் பண்ணுறேன் பாருங்கள். இதோட கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் வந்து உங்களுக்கு டெமோலாம் காட்டினேன்னு வைங்களேன், பயங்கரமாக இருக்கும், சரிங்களா? ஸோ என்னென்னா, இந்த வீடியோவோட நோக்கம் வந்து இவங்களை குறை சொல்லணும்னு இல்லை. இந்த மைக் வந்து வாங்கினதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கேவலமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது இது. ஏன்னா மக்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் சார் உங்கள் வாய்ஸ் குறை குறைன்னு கேட்குது அப்படின்னு. தயவு செய்து இந்த மைக்கை வாங்கிடாதீங்க. அதை சொல்கிறதுக்கு தான் நான் கொடுத்தேன், கேட்டேன். Digitek is a beautiful company. அதில் வந்து நிறையா வந்து விஷயங்கள் இருக்குது. பட் இந்த மைக்கு 4150 ரூபா. அந்த மைக்கு பேர் வந்து டிஜிடெக் ஒயர்லெஸ் மைக்ரோஃபோன் சிஸ்டம் இப்படி இருக்கும். அது வாங்காதீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏன் வாங்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் புரியும். இது ஆனெல்லாம் பண்ணி கேட்க எனக்கு டைம் இல்லை. ஸோ ஓகே, இப்போ நான் இது பேசிகிட்டு இருக்க வீடியோ இவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது, சரிங்களா? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா I think charge இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே, சார்ஜ் இல்லைன்னு நினைக்கிறேன், இருங்க ஆன் பண்ணுறேன். ஓகே, ஆன் ஆயிடுச்சு. ரெண்டு பச்சை கலர் லைட் எரியுது. ஒன்று எக்கோ, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பேட்ரி காட்டுது. எல்லாத்துக்குமே சார்ஜ் போட்டுக்கலாம், சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க, அதாவது கேபிள் கொடுத்துருக்காங்க இல்லையா. இன்னொன்று வந்து நாய்ஸ் ரிடக்ஷன் போட்டிருக்குது. ஸோ எக்கோ வேண்டாம் அப்படின்னா அதை கிளிக் பண்ணிக்கலாம், எக்கோ கிளிக் பண்ணிக்கலாம். எக்கோ வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கிளிக் பண்ணிக்கலாம். பச்சை கலர் இருந்தால் எக்கோ எனேபிள் ஆயிரும், ப்ளூ கலர் இருந்தால் எக்கோ எனேபிள் ஆகாது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் இருக்குது. இது வந்து டிரான்ஸ்மிட்டர், ரிசீவரில் தான் நம்ம எல்லாமே நம்ம பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இது மூலிமா என்ன பிரயோஜனம், எதுக்காக நான் இது வாங்கினேன் அப்படின்னா, எனக்கு ரெண்டு பேர் கூட பேசிக்கலாம், ரெண்டு பேரும் இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா இந்த எப்போவுமே நான் வீடியோ இதில் தான் போடுவேன், உங்களுக்கு நல்லா தெரியும். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பி வாங்கினேன். இப்போ என்னாச்சு அப்படின்னா கொர கொரன்னு கேட்குது. அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள்.
வந்து அந்த 5 மார்க்கில் 7 to 5 35ல எரர் ஸ்பாட்டிங்க்கு ஆப்ஷனாக கேட்பாங்க, ஈஸியாக எழுதிட்டு போயிடலாம். ஏன்னா புக் பேக் தான் அதிகமாக கேட்பாங்க. பாருங்கள், டாஸ்க் 1 டாஸ்க் 2, அடுத்து பார்ட் பி 2 மார்க் அப்ரிசியேஷன். இது சொல்கிறது இத்தனை நேரம் நான் கஷ்டப்பட்டேன். 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா.
ஸோ பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோட கிளாரிட்டி தான் இந்த மைக்கோட கிளாரிட்டி. ஸோ நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணுமா. நல்ல மைக்காக சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும். நான் வந்து இப்போ தான் ஆரம்பத்தில் நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். இல்லை வந்து எந்த ஒரு பெரிய யூடியூபராக இருந்தாலும் எனக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த போயோ மைக்கு, இந்த மாதிரி மைக்கு வாங்கிக்கோங்க. இது வந்து சூப்பரான வயர்டு மைக்கு இது. பட் இது வந்து ரூமுக்கு செட் ஆகும். நீங்கள் வந்து vlog-எல்லாம் எடுக்கணும்னா செட் ஆகாது. ஏன்னா டிஸ்டன்ஸ் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லலாம் போய் எடுக்கணும் அப்படின்னா இது செட் ஆகாது. ஏன்னா வந்து இந்த வயரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மீட்டர் டிஸ்டன்ஸ் அந்த மாதிரில தான் இருக்கும். 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு இது பத்தாது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ப்ளூடூத் மைக்கே வாங்கிக்கிறது நல்லது. ஸோ அதுக்கு நீங்கள் வாங்கணும் அப்படின்னா என்ன நான் ப்ரிஃபர் பண்ணுற ராடு தான். ராடு வந்து பார்த்திங்கன்னா நான் 27,000 சம்திங் ஏதோ வருதுன்னு நினைக்கிறேன். அது வாங்கினா மட்டுமே கிளாரிட்டியாக இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் எந்த மைக்கு வாங்கினாலும், நீங்கள் 10,000 ரூபாய்க்குள்ளே 6,000 ரூபா மைக் இருக்குது, 7,000 ரூபா மைக் இருக்குது, என்ன மைக் வாங்கினாலும் இந்தளவுக்கு கேவலமாக தான் குவாலிட்டி இருக்கும். அது என்ன காரணம் என்றால், டெக்னிக்கலாக சொல்லப்போனால் நாய்ஸ் ரிடக்ஷன் என்ற பேரில் ஃப்ரீக்குவென்சியும் சரி ஒரு ஆம்பிளிடியூடும் சரி அது கேவலமாக தான் இருக்கும். இது டெக்னிக்கலாக எனக்கு எப்படி சொல்ல ப்ரூவ் பண்ணுறது எனக்கு தெரியல. நிறைய சேனல் நானே பார்த்து ப்ரூவ் பண்ணதை. ஸோ ஆனால் இந்த மைக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு கரெக்டான வாய்ஸ் கிளாரிட்டியும் கரெக்டான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் அண்ட் ஆல்சோ வந்து கரெக்டான ஒரு லாஜிக்காக இருக்கிற ஒரு விஷயந்தான் இந்த மைக்கில் இருக்குது. ஏழைக்கத்தை எல்லோருண்ட மாதிரி இந்த மைக்கு. ஸோ அதனால் இது கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த மைக்கு தேவையில்லை. அதனால் இது வந்து என்ன பண்ண போகிறேன்னா ரிட்டர்ன்லாம் பண்ண போகிறதில்ல, இதை வச்சு அழகும் பார்க்க போகிறதில்ல. இது கேவலமான ஒரு மைக்கு. ஸோ கண்டிப்பாக நான் வந்து இது வந்து என்ன பண்ண போகிறேன்னா யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ இது ஒரு ஓரமாக வச்சு அழுக்கு பிடிச்சி துரு பிடிச்சி போகிறத நான் பார்க்க போகிறேன். இதுக்கு தர பனிஷ்மெண்ட் அதுதான், வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா கடைக்காரங்கிட்ட திருப்பி கொடுக்க போனால் குவாலிட்டி குவாலிட்டி வைஸ்லாம் நாங்கள் சொல்ல முடியாது சார், கம்பெனிக்கிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும். உங்களை நம்பி நாங்கள் கன்சியூமர் வாங்க வரோம். ஸோ அதுக்கு ஒரு வாரண்ட்டி இல்லை வந்து அதுக்கு ஒரு அஷ்யூரிட்டி சொல்கிறதும் சொல்லணும். பட் எதுவுமே கிடையாது. ஒரு 4000 ரூபா பொருள் வாங்குகிறோம், அதுக்கு ஷூரிட்டி இல்லை வாரண்ட்டி இல்லைங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, கம்பெனியில் போய் கேளுங்கிறாங்க. இதுக்காண்டி கம்பெனிக்கெல்லாம் போய் அலைய முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து பேசாமல் அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணது தான் இந்த 500 ரூபா மைக்கு. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா போயாவே வாங்கிக்கோங்க. எனக்கு பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் விளாக் எடுக்கிற மாதிரி தான் ராடு வாங்கிக்கோங்க. ராடு வந்து ஒரு சூப்பரான மைக்கு, 27,000 சம்திங் வருது. அவ்வளோ காசு போனாலும் அது வர்த்தியாக இருக்கும். அண்ட் லைஃப் லாங் அது நல்லாயிருக்கும். பல வருஷத்துக்கு அதை யூஸ் பண்ணலாம். போயோவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த பின்னில் எதுவும் மிஸ்டேக் வரும், இல்லை அப்படின்னா அந்த பேட்டரியை தான் முடியும். பட் அந்த பின்னில் நீங்கள் குத்துற இடத்துல அந்த மிஸ்டேக் வரும். அதில் மிஸ்டேக் வந்தது அப்படின்னா நீங்கள் மைக் மாற்றி தான் ஆகணும். மைக் மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்தால் ஒரு வருஷம் கண்டிப்பாக வந்து போயோ மைக் வரும் அசால்ட்டாக. அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஒரு 500 ரூபா வந்து ஒரு வருஷத்துக்கு வருதுங்கிறது பெரிய விஷயந்தான். அதனால் நீங்கள் போயோவே யூஸ் பண்ணிக்கலாம் எல்லோரும். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி போய் ஏமாந்துறது, நம்மளும் ஒரு கிளாரிட்டியான மைக்கு, பெரிய மைக்காக யூஸ் பண்ணலாம், பெரிய யூடியூபர்ஸ் மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேவலமான மைக்கை வாங்கிடாதீங்க. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. நான் யார் மனசு புண்படுத்துறதுக்காக பேசலை. அண்ட் ஆல்சோ இந்த கம்பெனியை நான் வந்து குத்தம் சொல்லணும்னு பேசலை. இது வந்து என்னுடைய ஆதங்கம். என்ன மாதிரி யாரும் போய் ஏமாந்துடக்கூடாதுன்னு தான் இந்த ரிவ்யூவை நான் போட்டேன். இந்த மாதிரி பல வீடியோக்கள் நம்ம சேனலில் வரப்போகுது. அண்ட் டிஜிடெக்கில் இன்னொரு மைக் வாங்கினேன். இது வந்து 1000 ருபீஸ் மைக்கு. இது வந்து குச்சி மாதிரி இருக்கும். இது போய் கேட்டதுக்கு கேவலப்படுத்திட்டாங்க. குச்சி மாதிரி இருக்கும் அதுவா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்ன மைக்காக இருந்தாலும் என்ன. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மைக் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். பட் இதுவும் கூட பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். இதை விட கிளாரிட்டி இதுலேயும் கம்மி தான். பட் ஆனால் வந்து இதை விட அந்த 4150 ரூபா மைக்கை விட இது எவ்வளவோ பரவாயில்ல. ஸோ அதனால் மக்களே ஏமாறாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த நாய்ஸ் ரிடக்ஷனு அது இதுன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க, எதுவுமே கிடையாது. கேவலமான ஒரு குவாலிட்டி இருக்கும். போயோ மைக் வாங்குங்க, is the best. Thank you.